بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. கண்ணியமிகு அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு மாணவர்களே, அல்லாஹு தஆலா தாங்கள் அனைவருக்கும் அருள் புரிவானாக. இன்றைய வகுப்பில் நாம் புதிய ஒரு பாடத்தை பார்க்க இருக்கின்றோம். பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். அந்த பாடத்தினுடைய பெயர் அஸ்ஸஹ்ருல் ஃபரீத் ஃபி அஹ்காமி தௌஹீத் என்ற ஒரு பாடமாகும். தௌஹீதுடைய சட்டங்களை பற்றி விவரிக்கக்கூடிய ஒரு பாடம். அல் ஜுசு, இது முதல் பகுதியாகும். முகத்திமத்துன் ஃபி அஹமியத்தி தஅல்லுமி தௌஹீத், ஏகத்துவத்தை, தௌஹீதை, ஒரு இறைவனை மட்டும் வணங்க வேண்டும் என்ற அந்த கோட்பாட்டை கற்றுக்கொள்வதின் முக்கியத்துவத்தை விளக்கக்கூடிய முன்னுரையாகும் இந்த பாடம். இந்த பாடத்தை அல் அல்லாமா அல் முஹத்திஸ் அல் ஃபகீஹ் ஃபௌசி அல் அசரி ஹஃபிதஹுல்லா வரஆ அவங்க இந்த பாடத்தை அரபு மொழியில் நடத்தியிருக்கிறாங்க. இந்த பாடம் யூடியூப்பில் இந்த லிங்கில் போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் அரபு மொழியில் ஷேக் அவர்கள் நடத்திய அந்த பாடம் பதிவு செய்யப்பட்டிருக்குது. இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் இந்த தமிழாக்கத்தையும் கேட்ட பிறகு அரபியும் நீங்கள் கேளுங்கள். அதில் இன்னும் பல தகவல்களை ஷேக் அவங்க பாடத்தில் நடத்தியிருக்கிறாங்க. மிக முக்கியமான பாடம். பாரக்கல்லா ஃபீக்கும். இல்மு தௌஹீத், இந்த தௌஹீதுடைய கல்வி, ஹுவ அஅதமுல் உலூமி இன்தல்லாஹி தஆலா, அல்லாஹ்விடத்தில் கல்விகளில் மிக மகத்தான கல்வியாகும். நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய இந்த உலக கல்வி இருக்குது, நிறைய கல்வி இருக்குது. இந்த கல்விகளிலேயே எஜுகேஷனில் மிக மகத்தான எஜுகேஷன் லேர்னிங் அது தௌஹீதை பற்றியான கல்வியாகும். அல்லாஹ்விடத்தில் இது மகத்தான ஒரு கல்வியாக இருக்கிறது. எனவே தான் அல்லாஹு தஆலா இந்த கல்வியை கற்றுக் கொடுப்பதற்காக இறை தூதர்களை அனுப்பினார். அல்லாஹு தஆலா அருசல ருசுல, பல இறை தூதர்களையும் வல் அன்பியா நபிமார்களையும் அனுப்பி வைத்தார். ஃபில் உமமி, பல சமூகங்களுக்கு இந்த தௌஹீதை கற்றுக் கொடுப்பதற்காக, தௌஹீதை ஏற்படுத்துவதற்காக, ஏகத்துவ கொள்கை கோட்பாட்டை மக்களுக்கு கற்பிப்பதற்காக, ஏற்படுத்துவதற்காக வேண்டி அல்லாஹு தஆலா பல இறை தூதர்களையும் நபிமார்களையும் அனுப்பி வைத்தார். வ அஃதலுல் அவ்காத், நேரங்களிலே மிக சிறப்பு வாய்ந்த நேரம் எந்த நேரம் சொன்னால் தத்ஹபு ஃபி திராசத்தி தௌஹீத், தௌஹீதை கற்றுக்கொள்வதற்காக நாம் உட்கார்ந்திருக்கின்றோம். இதில் செலவிடப்படும் நேரம்தான் நேரங்களே மிக சிறந்த நேரம். நாம் பல விஷயங்களில் பல விஷயங்களில் நேரத்தை செலவிடுகிறோம். நம்முடைய நேரம் போகுது. நாம் செலவிடக்கூடிய நேரங்களிலேயே மிக மகத்தான நேரமாக தௌஹீதுடைய கல்வியை கற்றுக்கொள்வதில் செலவிடப்படும் நேரம் மிக மகத்தான நேரமாக இருக்குது. எனவே ஃபஅல ரிஜால், ஆண்கள் மீது கடமையாகும், வன்னிசா, பெண்கள் மீதும் கடமையாகும், வல் அப்னா, சிறுவர்கள் மீதும் கடமையாகும், வல் பனாத், பெண் பிள்ளைகள் மீதும் கடமையாகும். திராசத்து தௌஹீத், தௌஹீதை கற்றுக்கொள்வது, தௌஹீதை படிப்பது, ஏகத்துவத்தை படிப்பது, ஓரிரை கொள்கை கோட்பாட்டை படிப்பது ஆண்கள் மீதும் பெண்கள் மீதும் சிறுவர்கள் மீதும் ஆண் பிள்ளைகள் மீதும் பெண் பிள்ளைகள் மீதும் கட்டாயமாகும், அவசியமாகும். வல்லாஹு தஆலா, அல்லாஹு தஆலா ஃபத்தர அன்னாஸ அலா தௌஹீத், ஏகத்துவத்தின் அடிப்படையில் தான் மனிதர்களை இயற்கையாக அல்லாஹ் படைத்துள்ளான். மனிதர்களை அல்லாஹு தஆலா ஏகத்துவத்தின் மீது படைத்துள்ளான். வஹலகஹும் லியுவஹிதூஹ், அல்லாஹுவை மக்கள் மனிதர்கள் ஒருமைப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான், அவனை மட்டும் வணங்க வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹு தஆலா மனிதர்களை படைத்துள்ளான். வத்தௌஹீத், ஏகத்துவ கொள்கை, பையனஹுல்லாஹு ஃபில் குர்ஆன், அதை பற்றி அல்லாஹு தஆலா குர்ஆனிலே தெளிவாக கூறியிருக்கின்றான். வபையனஹு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபிஸ் சுன்னah, நபி அவர்களும் சுன்னாவிலே ஹதீஸிலே அவர்களுடைய வழிகாட்டுதலிலே இந்த ஏகத்துவ கொள்கையை பற்றி தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. வபையனஹு ஸஹாபத்து ஃபில் ஆசார், ஆசார்களிலும் சஹாபாக்களுடைய கூற்றுகளிலும் செயல்பாடுகளிலும் அவர்களுடைய கற்பித்தலிலும் சஹாபாக்கள் இந்த ஏகத்துவத்தை பற்றி என்ன செஞ்சிருக்கிறாங்க, தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க, தெளிவாக அடுத்துள்ள ஜெனரேஷனுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. எனவே ஃபஃபித் தௌஹீத், தௌஹீதில் தான் ஏகத்துவ கொள்கை கற்று ஏகத்துவ கொள்கையிலே பயணிப்பதில் தான் சஆதத்து ஷுஊபி ஃபில் புல்தானி ஃபித் துன்யா, இந்த உலகத்தில் நாட்டிலே நாடுகளிலே வாழக்கூடிய மக்களுக்கு நல்ல வாழ்க்கை இருக்கிறது. இந்த உலகத்தில் யார் யாரெல்லாம் ஏகத்துவ கொள்கையை பிடித்து அல்லாஹுவை மட்டும் வணங்கக்கூடியவர்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு நல்ல வாழ்க்கை அல்லாஹு தஆலா இம்மையிலே கொடுக்கின்றான். வசஆதத்துஹும் ஃபில் ஆஹிரா, மறுமையிலும் அவர்களுக்கான நல்ல வாழ்க்கையை, சொர்க்க வாழ்க்கையை அல்லாஹு தஆலா கொடுக்கிறான். உண்மையிலேயே ஏகத்துவ கொள்கை கொண்டு அல்லாஹை மட்டும் வணங்கக்கூடியவர்கள் இந்த உலகத்திலே நிம்மதியை பெறுகிறார்கள், அறியாமையிலிருந்து விடுபடுகிறார்கள். படைப்புகளை வணங்கக்கூடிய மிக மோசமான நிலையிலிருந்து விடுபட்டு படைப்பாளனை வணங்கக்கூடிய நிலைக்கு செல்கிறார்கள். சுப்ஹானல்லாஹ். வமை யும்ஹிலி தௌஹீத வதஅல்லுமஹு, யார் தௌஹீதை கற்றுக்கொள்வதை தாமதப்படுத்துவாரோ, அலட்சியப்படுத்துவாரோ, அதை கற்றுக்கொள்வது கிடையாது, சின்ன பிள்ளையா இருக்கும்போது அதை கற்றுக்கொள்ளலை, யார் இந்த மாதிரி தௌஹீதை கற்றுக்கொள்வதை, தௌஹீதை கற்றுக்கொள்ளாமல் இருக்கிறாரோ, கற்றுக்கொள்வதை பிற்படுத்துகிறாரோ, யதில்லு, அவர் வழிகேடுவார், வழிகேடான பாதை நோக்கி பயணிப்பார். வயகஉ ஃபி ஷிர்க், அவர் இணை வைப்பிலே விழுந்து விடுவார். எனவே வலா புத், அவசியமாகும் தௌஹீதை கற்றுக்கொள்வது. வ இல்லா, பாருங்க, அப்படி இல்லைன்னு சொன்னா ஃபகைஃப, எப்படி வகஅ கௌமு நூஹ் ஃபி ஷிர்க், இணை வைப்பிலே நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சமூக மக்கள் விழுந்தார்கள், இணை வைப்பிலே போய் விழுந்தார்கள். பஅத அன் கானு அலா தௌஹீத் வ முத்தஃபக்கீன், எல்லோரும் தௌஹீதிலே ஒன்றாக இருக்கக்கூடிய நிலையில் இருந்தார்கள். ஆரம்பத்தில் எல்லா மக்களும் தௌஹீதில் இருந்தார்கள், அல்லாஹுவை மட்டும் வணங்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அவர்களிடத்திலே சிலை வணக்கம் என்பது கிடையாது ஆரம்பத்தில். ஆனால் தௌஹீதை கற்றுக்கொள்ளாதன் விளைவு ஃபஃபர்ரகஹும் வஅதல்லஹும் அஷ்ஷைத்தான், ஷைத்தான் அவர்களை அப்படியே அவர்களுக்கு மத்தியில் பிளவுகளை ஏற்படுத்தினான், அவர்களை அப்படியே வழிகெடுத்தான். வததர்ரஜ ஃபீஹிம் ஹுத்துவத்தன் ஹுத்துவத்தன், ஒவ்வொரு எட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக அவர்களிலே ஷைத்தான் வழிகேடை புகுத்தினான். ஹத்தா அவ்கஅஹும் ஃபி ஷிர்கி, இறுதியாக அந்த மக்களை ஷிர்கிலே ஷைத்தான் விழ வைத்தான்.
வஅபஅதஹும் அனி தௌஹீத், தௌஹீதை விட்டும் அந்த மக்களை ஷைத்தான் தூரமாக்கினான். எனவே எப்போது அந்த மக்கள் ஷிர்கிலே விழுந்து ஏகத்துவ கொள்கை கோட்பாடை விட்டும் தூரமாகி, அல்லாஹுவை வணங்குவதை விட்டும் தூரமாகி சிலைகளை வணங்கக்கூடியவர்களாக ஆனார்களோ, ஃபஹலகு, அவர்கள் அழிந்து விட்டார்கள், நாசமாக ஆனார்கள், அழிவிலே விழுந்து விட்டார்கள். அப்போதுதான் அவர்களை அந்த அழிவிலிருந்து காப்பாற்றுவதற்காக, நேரான தௌஹீதில் பயணிப்பதற்காக வேண்டிய அல்லாஹு தஆலா அர்ஸலல்லாஹு இலைஹிம் நூஹ், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அனுப்பி வைத்தான். அதற்கு முன்னால மக்களுக்கு மத்தியில் இணை வைப்பு என்பது கிடையாது. எல்லோரும் சேர்ந்து அல்லாஹுவை வணங்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஷைத்தான் கொஞ்சம் கொஞ்சமா அவர்களை வழிகெடுத்தான். அந்த வழிகேட்டிலிருந்து அவர்களை மீட்டெடுப்பதற்காக நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹு தஆலா அனுப்பி வைத்தான். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழைத்தார்கள், தாவா செய்தார்கள், இந்த தௌஹீதை கற்றுக் கொடுத்தார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அழைப்பை ஏற்றவர்கள் வெற்றியடைந்தார்கள். அழைப்பை ஏற்காதவர்கள் வெள்ள பிரளயத்தில் மூழ்கடிக்கப்பட்டு அழிக்கப்பட்டார்கள். ஃபஷைத்தான் ஷைத்தான் யஅதி லின்னாசி ஹுத்வத்தன் ஹுத்வத்தன் ஹத்தா யூகிஉஹும். ஷைத்தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமா ஸ்டெப் பை ஸ்டெப்பாகத்தான் ஷைத்தான் மக்களிடத்திலே வருவான். ஒரே அடியாக மக்கள்கிட்ட வரமாட்டான். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக, ஸ்டெப் பை ஸ்டெப், ஒவ்வொரு எட்டு எட்டாகத்தான் அடி அடியாக ஷைத்தான் வருவான். கொஞ்சம் கொஞ்சமாக வருவான். கடைசியில் இணை வைப்பு ஷிர்கில் அந்த மக்களை ஷைத்தான் விழச் செய்து விடுவான். எனவே ஃபலா புத், அவசியமாகும், அலல் அப்த், அடியான் மீது, ஐயுஹஸ்ஸின நஃப்ஸஹு, தனக்கு ஒரு அரணை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். பிஇல்மி தௌஹீதில்லா, அல்லாஹுவை ஏகத்துவப்படுத்தக்கூடிய கல்வியை கற்றுக்கொள்வதன் மூலமாக, அந்த கல்வியின் மூலமாக ஒரு அரணை அடியான் தனக்கு ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். ஷைத்தானிலிருந்து தன்னை ப்ரொடெக்ட் பண்ணக்கூடிய ஒரு ப்ரொடெக்ஷன், ஒரு அரணை, ஒரு பாதுகாப்பை அடியான் தௌஹீதை கற்றுக்கொள்வதன் மூலமாக தனக்கு ஒரு அரணை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். தௌஹீதிலே தன்னுடைய கவனத்தை அவன் அடியான் செலுத்துவதன் மூலமாக ஷைத்தானிலிருந்து தன்னை பாதுகாத்து கொள்ள வேண்டும். அடியான் இந்த விஷயத்தில் அலட்சியமாக இருக்கக்கூடாது. எனவே ஷேக் அவர்கள் அழகான ஒரு விஷயத்தை குறிப்பிடுகிறார்கள். ஃபலை யதுகுலல் ஜன்னத இல்லா முவஹித்.
ஏகத்துவ கொள்கையில் இருக்கக்கூடியவரை தவிர வேறு யாரும் சொர்க்கத்தில் நுழைய மாட்டார். ஏகத்துவ கொள்கையில் இருக்கக்கூடியவங்க மட்டும்தான் சொர்க்கத்தில் நுழைய முடியும். எனவே எப்படிதான் மக்கள் தௌஹீதை கற்றுக்கொள்வதை விட்டும் திசை திரும்புகிறார்கள், தௌஹீதை கற்றுக்கொள்வதை புறக்கணிக்கிறார்கள்? எப்படி அவங்களுக்கு மனசு வருகிறது? தௌஹீது இல்லாமல் ஒரு முவஹிதாக இல்லாதவர் சொர்க்கத்தில் நுழைய முடியாது என்ற அளவிற்கு காரியம் இருக்கும்போது ஃபகைஃப, எப்படி மக்கள் தௌஹீதை கற்றுக்கொள்வதை விட்டும் புறக்கணிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். யுஅர்ரிது அன்னாஸ் அல்லது யுஅரிது அன்னாஸ் அன் தஅல்லுமி தௌஹீத், தௌஹீதை கற்றுக்கொள்வதை விட்டும் தௌஹீதை புறக்கணிக்கக்கூடியவர்களாக எப்படி மக்கள் இருக்கிறார்கள்? அல்லாஹு அமர அன்னாஸ், அல்லாஹு தஆலா மக்களுக்கு கட்டளையிடுகிறான். ஐ யத்ருசு அத்தௌஹீத அல தஃசீல், விளக்கமாக விரிவாக தௌஹீதை கற்றுக்கொள்ளுமாறு அல்லாஹு தஆலா மக்களுக்கு கட்டளையிடுகிறார். قال تعالى, அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான், وَلَقَدْ بَعَثْنَا فِي كُلِّ أُمَّةٍ رَسُولًا, ஒவ்வொரு உம்மத்தினருக்கும் ஒவ்வொரு சமூக மக்களுக்கும் இறை தூதரை நாம் அனுப்பி வைத்தோம், திட்டவட்டமாக நாம் அனுப்பி வைத்தோம். அந்த இறை தூதர்கள் எல்லாம் அந்த சமூக மக்களை பார்த்து கூறினார்கள், அனிஅபுதுல்லாஹ், அல்லாஹுவை நீங்கள் வணங்குங்கள், வஜ்தனிபு தாகூத், இந்த சிலை வணக்கம், இந்த ஷைத்தான்களை வணங்குவதை விட்டும் நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள். நினைத்து பாருங்கள், மக்கள் எதை எதை வணங்குறாங்க? மனிதனை வணங்குறாங்க, செத்து போனவர்களை வணங்குகிறார்கள், எல்லாமே தாகூத். தாகூத்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னா, அல்லாஹ்வை விட்டு விட்டு வணங்கப்படக்கூடிய அனைத்துமே தாகூத்துகள். ஷைத்தான்கள், ஜின்கள், அதே போல சிலைகள், கற்கள், கால்நடைகள், மாடு, பாம்பு, எலி, குரங்கு, யானை என்றெல்லாம் மனிதர்கள் வணங்கக்கூடிய அனைத்துமே தாகூத்துகள். இந்த தாகூத்துகளை விட்டு நீங்க தவிர்ந்து கொண்டு அல்லாஹுவை வணங்குங்கள் என்று இறை தூதர்கள் மக்களுக்கு சொல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள். விளக்கமாக சொன்னார்கள், தௌஹீதை மக்களுக்கு போதித்தார்கள் இறை தூதர்கள். இந்த தௌஹீதை கற்றுக்கொள்ளுமாறு அல்லாஹு தாலா இந்த வசனத்தின் மூலமாக கட்டளையிடுகிறான். அல்லாஹு தாலா இன்னொரு வசனத்தில் இன்னொரு இடத்திலே கூறுகிறான், وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونَ, நான் ஜின்களையும் மனிதர்களையும் என்னை வணங்குவதற்காகவே தவிர, என்னை தௌஹீது படுத்துவதற்காகவே தவிர நான் படைக்கவில்லை. லியஅபுது என்று சொன்னால் லியுவஹிதூன், தவ்ஹீத் செய்வதற்காக, ஏகத்துவ கொள்கையுடன் அல்லாஹுவை மட்டும் வணங்க வேண்டும் என்பதற்காகவே தவிர வேறு எதற்காகவும் நான் படைக்கவில்லை என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். எனவே ஃபஅலன்னாஸ், மக்கள் மீது அவசியமாகும் அல் இஹ்திமாமு பி திராசத்தி தௌஹீத், தௌஹீதை கற்றுக்கொள்வதில் முக்கியத்துவம் காட்டுவது அவசியமாகும். வஅதம் இன்ஷிகாலி பி மஷாகிலி துன்யா வல்லஹு வல் மஜாலிஸ், இந்த உலகத்தினுடைய அலுவல்களில் ஈடுபட்டு தௌஹீதை கற்றுக்கொள்ளாமல் இருப்பதிலிருந்து மக்கள் விலகி தௌஹீதை கற்றுக்கொள்வதில் முக்கியத்துவம் காட்ட வேண்டும். உலகத்தினுடைய காரியத்திலேயே ஈடுபட்டு கொண்டிருப்பதை விட வேண்டும். வீண் விளையாட்டிலே ஈடுபடுவதை விட வேண்டும். வெட்டியா உட்கார்ந்து கதை பேசி நேரங்களை வீணாக்குவதை விட வேண்டும். டீ ஷாப்புகளில் உட்கார்ந்து, காஃபி ஷாப்புகளில் உட்கார்ந்து காஃபியை குடித்து கொண்டு வெட்டியாக நேரத்தை பேசி கழிப்பதிலிருந்து மக்கள் விலக வேண்டும். டிவிக்கு முன்னால் சீரியல்களையும் தில்ஃபாஸ் சொன்னால் டிவிக்கு முன்னால் உட்கார்ந்துக்கிட்டு நாடகங்களையும் படங்களையும் வீடியோக்களையும் ஜோக்ஸுகளையும் இன்னும் கிரிக்கெட்டுகளையும் ஃபுட்பால் மேட்சுகளையும் பார்த்து நேரங்களை வீணாக்குவதை மக்கள் விட்டு விட்டு தௌஹீதை கற்றுக்கொள்வதில் முக்கியத்துவம் காட்டுவது அவசியமாகும். தௌஹீதை கற்றுக்கொள்ளாமல் இந்த மாதிரி வீணாக நேரங்களை வீணாக்குவது கூடாது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நேரங்களை பாதுகாக்க வேண்டும். இதை தொடர்ந்து ஷேக் அவர்கள் நேரங்களை பாதுகாப்பதை பற்றியான ஒரு உருக்கமான நுட்பமான ஒரு உபதேசத்தை கொடுக்கிறார்கள். மவ்இதத்துன் பலீகா ஃபி ஹிஃப்தின் நாஸ் லிஅவ்காத்திஹிம் ஃபீமா யன்ஃபஉஹும். மக்களுக்கு பயன் தரக்கூடிய காரியங்களில் தங்களுடைய நேரங்களை செலவிட்டு நேரங்களை பாதுகாக்க வேண்டும். வீணானவற்றிலே தங்களுடைய நேரங்களை பாழாக்கிவிடக்கூடாது, வீணாக்கிவிடக்கூடாது என்பதிலே ஒரு நுட்பமான ஒரு உபதேசத்தை ஷேக் அவர்கள் கொடுக்கிறார்கள். இந்த நேரம் இருக்கிறதே, வஹாதிஹி நிஅமத்துன் அதீமா அலல் அப்த், அடியானுக்கு அல்லாஹ் கொடுத்துள்ள மிக மகத்தான அருட்கொடையாகும் இந்த டைம், நேரம், வக்த். எப்ப பார்த்தாலும் மஷாகி துன்யால இருக்கக்கூடாது. எப்ப பார்த்தாலும் காசு சம்பாதிக்கணும், அது செய்யணும், இது செய்யணும், ஒரே ஷாப்பிங் போகணும், பார்க்கில் உட்கார்ந்துருக்குது, ஒரே இப்படியே நேரத்தை ஆக்கிக் கொள்வது கூடாது. ஏகத்துவ கொள்கையை கற்றுக்கொள்வதற்காக, அறிவை வளர்த்து கொள்வதற்காக நேரத்தை ஒதுக்க வேண்டும்.
நேரம் மிக மகத்தான ஒரு நியமத்தாகும். எனவே தான் வல்லாஹு தஆலா, அல்லாஹு தஆலா கத் அக்ஸம பித்தஹர் லிஇظமி ஹாதல் வக்த், நேரத்தின் மகத்துவத்தை உணர்த்துவதற்காக காலத்தின் மீது அல்லாஹு தஆலா சத்தியம் செய்கிறான். அல்லாஹு தஆலா கூறுகிறான், வல் ஆஸ்ர், காலத்தின் மீது சத்தியமாக, இன்னல் இன்சான லஃபி ஹுஸ்ர், நிச்சயமாக மனிதன் நஷ்டத்திலே இருக்கின்றான், நஷ்டவாளியாக இருக்கின்றான். இல்லல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களை தவிர, வஅமிலு ஸாலிஹாத், நல்ல செயல்களை செய்யக்கூடியவர்களை தவிர, ஈமான் கொண்டு நல்ல செயல்கள் செய்து, வதவாஸவ் பில் ஹக், ஒருவர் மற்றவருக்கு உண்மையை கொண்டு உபதேசித்துக் கொள்ளக்கூடியவர்கள், வதவாஸவ் பிஸ் சப்ர், சிரமமான காலகட்டங்களில் நீங்க பொறுமை மேற்கொள்ளுங்கள் என்று பொறுமையை கொண்டு ஒருவர் மற்றவருக்கு உபதேசம் செய்து கொள்ளக்கூடியவர்களை தவிர. நான்கு மிக முக்கியமான பண்புகளை அல்லாஹ் தஆலா கூறுகிறான். முதல் கட்டம் ஈமான் இருக்கணும். ரெண்டாவது நல்ல செயல், குட் டீட்ஸ், நல்ல செயல் இருக்கணும். இபாதாத்துகள், நல்ல பேச்சுகள், நல்ல ஆக்டிவிட்டீஸ்கள் இருக்க வேண்டும். பேசினால் உண்மையை பேசக்கூடிய கேரக்டர்ஸ், பண்பை வளர்த்து கொள்ள வேண்டும். பிறருக்கு சொல்லும்போது உண்மையை கொண்டே உபதேசம் செய்கிறது. பிறர் கஷ்டத்தை சொல்லும்போது சபர் செய்யுங்கள் என்று உபதேசம் செய்யக்கூடியவர்கள் இவங்க தான் எதில் இருக்கிறாங்க என்று அல்லாஹ் கூறுகிறான். நஷ்டமில்லாத நிலையில் இருக்கிறார்கள், நஷ்டமடையாதவர்கள் இவர்கள் தான். ஃபமன் இத்தஸஃப பிஹாதிஹி ஸிஃபாத்தில் அர்ப, இந்த நான்கு பண்புகளை யார் தன்னிடத்திலே கொண்டு வருகிறாரோ, நான்கு இந்த பண்புகளை கொண்டு நடக்கக்கூடியவர் தான், இந்த நான்கு பண்புகளை தன்னிடத்திலே கொண்டு வரக்கூடியவர் சாரமின ரப்பானியீன ஃபித்தீன், மார்க்கத்திலே ரப்பானியன்கள், இறைவனுக்காக வாழக்கூடிய மக்களிலே அவர்கள் ஆகிவிடுகிறார்கள். ரப்பை சார்ந்த மக்கள், ரப்பினுடைய அன்பை பெற்ற மக்களில் அவர்கள் ஆகிறார்கள். எனவே ஃபஅலன்னாஸ், மக்கள் மீது அவசியமாகும், கட்டாயமாகும் இந்த நல்ல நான்கு பண்புகளை கொண்டு வர ஆசையுடன் பேராவலுடன் முயற்சி செய்வது, ஈடுபடுவது மக்கள் மீது அவசியமாகும். அல்லாஹு தஆலா கூறுகிறான், வத்தில்கல் ஐயாமு நுதாவிலுஹா பைனன்னாஸ். வத்தில்கல் ஐயாம், இதெல்லாம் நாட்கள். மக்களுக்கு மத்தியில் நாம் இந்த நாட்களை மாறி மாறி வரச் செய்கின்றோம். மாறி மாறி அல்லாஹ் தஆலா நாட்களை வரச் செய்கின்றான். ஒரு காலகட்டத்தில் நீங்கள் எல்லாம் சிறுவர்களாக இருந்தீர்கள், இன்று வாலிபர்களாக ஆகிவிட்டீர்கள். இன்றைக்கு நிறைய டயத்தை அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்திருக்கிறான். அப்புறம் உங்களுக்கு வேலை கிடைத்து வேலையில ஈடுபட்டு விடுவீர்கள். அப்புறம் உங்களுக்கு திருமணம், இப்படியே உங்களுடைய நாட்கள் மாறி மாறி வரும். நாட்களை மாறி மாறி வரச் செய்பவன் அல்லாஹ்.
எனவே அந்த டயத்தை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தியை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹும் அவர்கள் கூறுகிறார்கள், நிஅமத்தான், நம்ம ஏற்கனவே படித்த ஹதீஸ், ரெண்டு அருள் கொடைகள், மக்பூனுன் ஃபீஹிமா கதீரும் மினன் நாஸ், மக்களில் அதிகமானவர்கள் அந்த ரெண்டு அருள் கொடைகளை பயன்படுத்தும் விஷயத்தில் நஷ்டம் செய்தவர்களாக இருக்கிறார்கள், நஷ்டவாளிகளாக இருக்கிறார்கள், அன்பிராஃபிட், ப்ராஃபிட்டை பெறாதவர்களாக இருக்கிறார்கள். அந்த ரெண்டு அருள்கொடைகள் என்ன? அஸ்ஸிஹா, ஆரோக்கியம், வல் ஃபராக், ஓய்வு, வேலை இல்லாத நேரம். எப்ப நமக்கு இப்ப உதாரணமா நீங்க படிக்கக்கூடியவங்களாக இருக்கிறீங்க, சில பேர் வேலை செய்யக்கூடியவங்களாக இருக்கிறீங்க. எப்ப நம்ம வேலையை முடிச்சுட்டு வந்துட்டோமோ உடனே தொழுகை, திலாவத்துல் குர்ஆன், குர்ஆன் ஓதுறது, இந்த மாதிரி பயானை கேட்கறது. எத்தனை பயான் நம்ம போட்டிருக்கிறோம். சூரா 100 ஃபுல்லாக கேட்டு முடிக்கலாம், சூரத்துல் ஹுஜராத்தை கேட்டு முடிங்க. இந்த தௌஹீதுடைய தொடரை இதை மீண்டும் ஒரு முறை கேட்டு இதில் வரக்கூடிய அர்த்தங்களை எல்லாம் எழுதி பாருங்க, வசனங்களை எழுதி மனப்பாடம் செய்யுங்க, குர்ஆனை மனப்பாடம் பண்ணுங்க. இதெல்லாம் அல்ஹம்துலில்லாஹ் ஆரோக்கியத்தை அல்லாஹ் கொடுத்துருக்கிறான். இளைஞராக இருக்கும்போது நமக்கு ஆரோக்கியம் உள்ள பருவம் அது, காலகட்டம் அது. எப்போ காலேஜில் இருந்து படிச்சுட்டு நீங்கள் வீட்டுக்கு வர்றீங்களோ, மாஷா அல்லாஹ், வந்த உடனே என்ன செய்யுங்க, கால் முஞ்சி கை கால் விட்டு கொஞ்சம் தொழுவுங்க, குர்ஆன் ஓதுங்க, நல்ல விஷயங்களை கற்றுக்கொள்ளுங்க. அப்புறம் படிப்பு சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் டெவலப் பண்ணுறதுக்கு அதை ரிமெம்பர் பண்ணி பாருங்க. வெட்டியா இன்ஸ்டாகிராம், டெலிகிராம், வாட்ஸ்அப், ஃபேஸ்புக்கில் உட்காந்து நேரங்களை வீணாக்காதீங்க. யூடியூப்பில் உட்காந்து ஒரே வீடியோக்களை பார்க்குறது, சேட் பண்ணுறது, இதிலேயே உங்கள் நேரத்தை பாழாக்கி வீணாக்கி விடாதீர்கள். இதுதான் மஷாகிலு துன்யா என்று சொல்லப்படும் உலக காரியத்திலே ஈடுபடுறது. நிறைய பேர் நீங்கள் பார்க்கலாம், சும்மா லகுவில் உட்காந்துருப்பாங்க, சும்மா டிவியில் உட்காந்துக்கிட்டு பிக் பாஸை பார்த்துட்டு இருக்காங்க. குர்ஆன் ஹதீஸ் வகுப்பில் கலந்து கொள்ளக்கூடிய சில பேர் பிக் பாஸ் என்ற ரொம்ப ஆபத்தான விஷயங்களை பார்த்து கொண்டு இருக்கிறார்கள், நாடகங்களை பார்த்து கொண்டு இருக்கிறாங்க, வீணாக்குறாங்க. யூடியூப்ல போய் சமையலை பற்றி பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தை அப்படியே தௌஹீது கற்றுக்கொள்வதிலும் நல்ல மூத்த மார்க்க அறிஞருடைய பயான்களை கேட்பதிலும் ஆக்கி கொண்டால் அல்ஹம்துலில்லாஹ் இந்த உலக வாழ்க்கை அல்லாஹ் சிறப்பாக்கி கொடுப்பான், ஆஹிராவுடைய வாழ்க்கையும் அல்லாஹ் சிறப்பாக்கி கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். இதிலிருந்து வரக்கூடிய அந்த தொடரை இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில் நாம் பார்ப்போம். அடுத்த வகுப்பில் இந்த ஆயாவிலிருந்து நாம் பார்ப்போம். வகால தஆலா வத்தில்கல் ஐயாமு நுதாவிலுஹா பைனன் நாஸ் என்ற இந்த வசனத்திலிருந்து வரக்கூடிய தொடர்களை அடுத்த வகுப்பில் நான் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். பாரக் அல்லாஹ் ஃபீக்கும், அஹ்சன் அல்லாஹ் இலைக்கும். நிறைய விஷயங்களை ஷேக் அவங்க கொண்டு வராங்க, ரொம்ப பயனுள்ள தகவல்.
அல்லாஹு தாலா இந்த விஷயங்களை எல்லாம் கற்று வாழ்க்கையில் செயல்பட தௌஃபீக் உதவி செய்வானாக. நேரங்களை நம்ம பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நேரத்தினுடைய வேல்யூவை பற்றி இன்ஷா அல்லாஹ் இன்னும் தொடர்ந்து மூத்த மார்க்க அறிஞர்களின் கூற்றுகளை எல்லாம் பின்னால் கொண்டு வராங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில் நாம் இதை பார்ப்போம். இன்ஷா அல்லாஹ் சூரத்தில் ஹஸாபுடைய பாடத்துக்கு செல்லலாம். நீங்கள் சூரத்தில் ஹஸாப் எல்லாம் இடையில பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப பயனுள்ள ஒரு சூறா. இந்த தஃப்சீரை முழுமையாக கேளுங்க இன்ஷா அல்லாஹ்.